Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு ஐந்து மாவட்டத்தில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. தமிழகத்தில் தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. இதனால் ஒவ்வொரு மாவட்டத்திலும் குறிப்பிட்ட தாலுக்காவுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இப்போ நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஐந்து மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனமழை எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு பகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பள்ளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்த நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலையினை ஒட்டியுள்ள பகுதிகள், நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் மிக கனமழை பெய்து வருகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் இடிமுடன் கூடிய கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை மையம் அறிவித்துள்ளது. இதில் நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மேலும் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி மற்றும் திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. கனமழை காரணமாக உதகை மாவட்டத்தில் நான்கு தாலுகாக்களில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து மாவட்டத்தில் கனமழை எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் நீலகிரி மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டது போல் மீதம் இருக்கக்கூடிய மாவட்டங்களிலும் விடுமுறை தொடர்பான செய்தி குறிப்பு சற்று நேரத்தில் வெளியாகும். ஏற்கனவே புதுகை புதுச்சேரியில் மாகேவில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட்டுருக்காங்க. ஸோ இதே போல் மற்ற மாவட்டங்களிலுமே விடுமுறை தொடர்பான அறிவிப்பு சற்று நேரத்தில் வெளியாகலாம் என்று ஊடகத்துறை வட்டாரங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. வீடியோ இம்பார்ட்டன்ட் தான் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு நீலகிரியில் நான்கு வட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை, மாகேவில் ஒரு தாலுக்காவில் பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. Thank you.